அனைவருக்கும் வணக்கம். நேற்று மாசி மகங்க. எங்கள் ஊர் பக்கம்லாம் மாசி மகத்தில் தாங்க ஆற்றுல போயிட்டு திதி கொடுப்பாங்க. இந்த மாசி மகத்தோட பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளைய இழந்து மூன்று ஆண்டு வந்துருச்சுங்க. மூன்று ஆண்டுக்கு திதி கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு வருஷம் விருத்தாச்சலத்தில் போயிட்டு கொடுத்தோம். ரெண்டாவது வருஷம் போன வருஷம் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சிக்கு அருகாமையில் வீர சோழபுரம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் தான் போயிட்டு திதி கொடுத்துட்டு நம்ம அந்த ஊரில் வந்து தண்ணீர் பந்தல் வச்சுருந்தோம். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்கு அருகாமையில் நல்லூர் அப்படின்னு இருக்குது. இந்த நல்லூரில் வந்து மணிமுத்து ஆறு இருக்குங்க. இந்த மணிமுத்து ஆறில் தான் நேற்று போயிட்டு பாப்பாவுக்கு திதி கொடுத்தோம். பாப்பாவுக்கு திதி கொடுத்துட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தண்ணீர் பந்தல் வச்சோம். ஒவ்வொரு வருஷமும் திதி கொடுக்கும் போது என் மனசு படுற பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. படிக்க வேண்டிய குழந்தை, வாழ வேண்டிய ஒரு குழந்தைய பள்ளிக்கூடம் அனுப்பணுமே, அந்த படுபாவி அந்த பள்ளிக்கூடத்து ஓனரு என்ன பண்ணணும்னு தெரியலையே, இப்படி என்ன இந்த மூணு வருஷ காலமாக திதி கொடுக்க வச்சுட்டாங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, என் பிள்ளைய எவ என்ன சொல்லி அழிச்சிட்டு போனாலோ அவளாக இருந்தாலும் சரி, என் பிள்ளைய எவன் என்னென்ன பண்ணி என் பிள்ளையோட உயிரை பிரிச்சானோ, என் பிள்ளையோட உயிரை போக்குறதுக்கு எவன் துணை இருந்தானோ, அவன் ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் யாரா இருந்தாலும் என் பிள்ளை உயிர் போனதுக்கு யாரெல்லாம் காரணமோ அவங்க எல்லாருக்கும் என் வயிறு எரிஞ்சு சொல்றேங்க, அடுத்த ஆண்டு அவங்க பிள்ளைங்களுக்கு அவங்க திதி கொடுப்பாங்கங்க. என் மனசு படுற பாடு அப்ப அவங்களுக்கு தெரியும். என்னுடைய வலியும் வேதனையும் அவங்க குழந்தைக்கு அவங்க திதி கொடுக்கும் போது கண்டிப்பா தெரியுங்க. அவங்க மட்டும் கிடையாதுங்க, என் பிள்ளைக்கு என்ன நடந்தது அப்படின்னு உண்மை தெரிஞ்சும் வெளியே சொல்லாம யாரெல்லாம் அமைதியா இருக்கிறாங்களோ அத்தனை பேத்துக்கும் நிச்சயம் தக்க தண்டனை உண்டுங்க. அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, என் பிள்ளைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிற உண்மை எத்தனையோ பேத்துக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சும் அத்தனை உண்மையும் வெளியே சொல்லாம மூடி மறைச்சு அந்த கொலகாரனை காப்பாத்திக்கிட்டு யாராரு இருக்கிறாங்களோ அந்த கொலகாரன் கொடுக்கக்கூடிய காசுக்காக உண்மையை மறைக்கிறாங்க பாத்தீங்களா, அத்தனை பேத்துக்கும் என் வயிறு எரிஞ்சு சாபம் விடுறாங்க. அவங்க அவங்களும் அடுத்த வருஷம் அவங்க பிள்ளைங்களுக்கு நிச்சயம் திதி கொடுப்பாங்கங்க. அப்போ என்னுடைய வலியும் வேதனையும் அப்ப புரிஞ்சுக்குவாங்க. பாவம் அந்த தாயும் தன்னுடைய பிள்ளையை இழந்து இவ்வளோ பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறா, இன்னைக்கு நம்ம பிள்ளையை இழக்கும் போதுதான் அந்த வலி நமக்கு புரியுது அப்படின்னு உணருவாங்க. அப்பயாவது வெளியே வந்து சொல்லுவாங்களா என்னன்னு பார்ப்போங்க. கண்டிப்பா சொல்றேங்க, என் பிள்ளைக்கு ஏமாம என்ன பண்ணணும்னோ அவனுக்கு என் பிள்ளையோட ஆத்மா சும்மாவே விடாது, நிச்சயம் அவனுக்கு தண்டனை கொடுக்குங்க.
போன மாதம் தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா தைப்பூசத்துக்கு நம்ம வடலூரில் தண்ணி கொடுத்தோம். வடலூரில் தண்ணி கொடுக்கும் போது பாப்பாவோட அந்த டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு தான் தண்ணி கொடுத்தோம். பாப்பாவுக்கு தண்ணி கொடுத்தாலோ இல்லை நம்ம வந்து அன்னதானம் பண்ணும் போதெல்லாம் அந்த டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு பண்ணணும் அப்படின்னு தான் அந்த டிஷர்ட்டே அடித்து வச்சுருக்கோம். ஆனால் மாசி மகத்தில் திதியை கொடுத்துட்டு என்னால் என் பிள்ளையோட டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு தண்ணி கொடுக்கவே என்னால் முடியலைங்க. அழுக மட்டுமே வந்துக்கிட்டு இருந்தது. அட கொலகார நாயுலே, என் பிள்ளைய என்னென்னடா கொன்று இருப்பீங்க, என் பிள்ளை முகத்தை பார்க்கும்போது கூட உங்களுக்கு அந்த பிள்ளைய கொல்லணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எப்படா வந்தது? எத்தனையோ பேர் என் பிள்ளை கூட பார்க்காதவங்க பேசாதவங்க கூட அந்த பிள்ளை முகத்தை பார்த்து இன்னமும் அழுதுகிட்டு இருக்கிறாங்களே, உங்களுக்கு மட்டும் ஏன்டா அந்த மனசு இப்படி போச்சு அப்படின்னா என்னால் தாங்கவே முடியாம அழுதுகிட்டே இருந்தேங்க. நேற்று எத்தனையோ பேர் வந்து நம்மளை விசாரிச்சாங்க, என்னங்க பாப்பா கேஸ் என்னாச்சு அப்படின்னு. ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம தண்ணி கொடுக்கும் போது ஃபுல்லாக ஃபோட்டோவை பார்த்து ஒவ்வொருத்தவங்களும் அங்கே வந்து நின்று அழுதுகிட்டு தான் இருக்கிறாங்க. இப்படி பிள்ளைய கொன்னானுலே அவனு நல்லாவே இருக்க மாட்டானுவோ, நாசமாக போயிடுவானுவோ, அவனோ குடும்பம் விளங்காம போயிடும், அவனுங்களுக்கெல்லாம் பேர் சொல்ல பிள்ளையே இருக்காது, அவனுங்களுக்கு கொல்லி வைக்க குழந்தை இருக்காது, நீ கவலைப்படாதம்மா அப்படின்னு எத்தனையோ பேர் எனக்கு ஆறுதலை சொல்லிட்டு அவங்களும் கண்ணீரை விட்டுக்கிட்டு தான் போறாங்க. கண்டிப்பா சொல்றேங்க, என் குழந்தைய இழந்து நான் தவிக்கிற மாதிரி அவனும் அவனோ குழந்தைய இழந்து தவிப்பாங்கங்க. இது இந்த ஒரு தாயோட சாபம் கிடையாது, உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா தாயும் சாபம் விட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பா என் பிள்ளைக்கு அநீதி பண்ணின அத்தனை பேத்துக்கும் எல்லா தாயோட சாபமும் கண்டிப்பா பலிக்குங்க. நேத்து மாசி மகத்துல நல்லூர்ல பாத்தீங்கன்னா நிறைய கூட்டம் அங்க வந்திருந்தது. அத்தனை பேரும் அங்க வந்து இறந்தவர்களுக்கு திதி கொடுத்தாங்க. ஒவ்வொருத்தங்க குடும்பத்துலேயும் ஒரு அப்பா அம்மா வயசானவங்க இந்த மாதிரி இறந்துருப்பாங்க. அவங்க அனைவருமே வந்து அங்கே திதி கொடுக்க வந்தாங்க. நம்மளுடைய ஒவ்வொருத்தங்க குடும்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா வயசானவங்க இறந்துட்டாலே நம்மளுடைய மனசு தாங்க மாட்டேக்கு. ஆனால் என் பிள்ளை வாழ வேண்டிய குழந்தை பிஞ்சு முகம், என் பிள்ளைய இந்த மாதிரி ஆளாக்கனானே, இந்த வலியும் வேதனையும் நம்மளால எப்படிங்க தாங்க முடியும் சொல்லுங்க. நேற்று மாசி மகத்துல நம்ம தண்ணீர் கொடுத்தோம் இல்லைங்களா? அந்த தண்ணீர் கொடுத்ததோட மட்டும் இல்லாம இனி வந்து வெயில் காலம் வருது. இந்த வெயில் காலம் போது பார்த்தீங்கன்னா அடிக்கடி நம்ம வீட்டிலலாம் கரண்ட் ஆஃப் ஆகும். முந்தைய காலகட்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பனை ஓலையால் செஞ்ச விசிறி மட்டை ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கும். இப்போல்லாம் பனை மட்டையால் செய்யக்கூடிய அந்த விசிறி மட்டையே பார்க்க முடியறது இல்லைங்க. இனி வந்து வெயில் காலம் வந்துருச்சு. இந்த வெயில் காலம் அப்படின்னாலே கரண்ட் சும்மா சும்மா ஆஃப் பண்ணுவாங்க. அப்போ நமக்கு கண்டிப்பாக ஒரு சின்ன விசிறி மட்டை நமக்கு தேவைப்படுங்க. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம பாப்பா ஸ்ரீமதியோட அறக்கட்டளையில இருந்து விசிறி மட்டை செஞ்சுருக்கோங்க. தண்ணீர் பந்தலோடு இந்த வெயில் காலத்தை முன்னிட்டு அனைவருக்கும் விசிறி மட்டை கொடுத்தோங்க.
கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்லேயும் பாப்பா ஸ்ரீமதி எல்லாருக்கும் ஒரு உபயோகம் உள்ள ஒரு பொருளாக இருப்பாங்க. விசிறி மட்டையை வாங்கின அத்தனை பேரும் சொன்ன ஒரு முக்கியமான வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மா இதை நாங்கள் வாங்கிட்டு போகிறோம், கண்டிப்பாக இதை நாங்கள் விசிறி மட்டையாக யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. இதை பொக்கிஷமாக எங்கள் வீட்டில் நாங்கள் பத்திரமா எப்போவுமே ஸ்ரீமதி நினைவோடு எங்கள் வீட்டில் வச்சுப்போம் அப்படின்னு தான் எல்லாரும் வாங்கிட்டு போனாங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, பிள்ளையோட உயிர் போனதுக்கு யார் யார் காரணமாக இருந்தாங்களோ அவங்க எல்லாருக்குமே பாப்பாவோட ஆத்மா தக்க தண்டனை கொடுக்கும். கூட பார்த்தீங்கன்னா தலகால் புரியாத ஆடிக்கிட்டு இருந்தான் இல்லைங்களா அந்த குரங்கு பிள்ளை, அவனுக்கு பார்த்தீங்களா நம்மளை யார் என்ன பண்ண முடியும் அப்படின்னு அவன் திமிராவும் தெனாவட்டாவும் எத்தனையோ பேர்த்த இழிவுபடுத்தி பேசினான். நமக்கு கூட எல்லாருமே ஃபோன் பண்ணி சொன்னாங்க, என்ன இப்படி பேசுகிறான் என்ன இப்படி பேசுனான்னு எத்தனையோ பேர் நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னாங்க. நம்ம தமிழ்நாட்டு போலீஸ் வந்து அந்த புறம்போக்கு நாயை எதுவும் பண்ணாமல் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி போலீஸால் அவனை கைது பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளாக அவன் ஜெயிலில் இருக்கிறான். அதுதாங்க பாப்பா அவனுக்கு கொடுத்த ஒரு தண்டனை. அவன் ஜெயிலில் இருந்து பெயிலில் வெளியே வந்தாலும் கண்டிப்பாக அங்கே இருக்கக்கூடிய வக்கீல்கள் அவனை சும்மா விட மாட்டாங்க. இதுக்காக அவங்க வழக்கு தொடர்ந்து கண்டிப்பாக அந்த வழக்கு மீது அந்த நாய்க்கு தக்க தண்டனை கிடைக்குங்க. அதே போல் நம்ம பிள்ளைய கொன்னுட்டு நம்மளை யார் என்ன பண்ணிவிடுவா, நம்ம கிட்ட பணபலம் இருக்கு அப்படின்னு திமிரில் ஆடிக்கிட்டு இருக்கான். கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவன் செஞ்ச தப்புக்கு தக்க தண்டனை கிடைச்சே தீருங்க. கொலகாரன் நாய்வோ நினச்சிக்கிட்டாங்க, நாளடைவில் மக்கள் வந்து ஸ்ரீமதி முகத்தை மறந்துடுவாங்க அப்படின்னு இந்த நாய்ங்க நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா மக்கள் அனைவரும் ஸ்ரீமதியோட வழக்கு என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு தான் கேட்டுட்டு இருக்காங்களே தவிர பாப்பாவை யாரும் மறந்துடவே கிடையாது. எத்தனை ஆண்டு ஆனாலும் சரி இந்த குற்றவாளிகளுக்கு எப்போ தண்டனை கிடைக்கும் அப்படின்னு மட்டுமே மக்கள் அனைவரும் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவனுங்களுக்கு என்னைக்கு தண்டனை கிடைக்குதோ அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் ஒரு பெரிய நிம்மதிங்க. கண்டிப்பாக இந்த நிம்மதியோடும் நம்பிக்கையோடும் இருப்பேங்க. நம்ம பிள்ளைய எவன் இப்படி பண்ணனானோ அவனுக்கு கண்டிப்பாக நிச்சயம் தக்க தண்டனை கிடைச்சே தீருங்க. ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே பாப்பாவோட அறக்கட்டளையில பல நல்லதுகள் செஞ்சுக்கிட்டு வருவோங்க. இதே போல் பாப்பாவோட அறக்கட்டளை மூலம் ஒரு சில நல்லதுகள் செய்யறதும் நம்மளால முடிஞ்ச உதவிகளை செய்யறதும் பொதுமக்களாகிய உங்கள் கையில் தாங்க இருக்குது. தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருப்போம். பாப்பாவோட அறக்கட்டளை சிறப்பாக செயல்பட உங்களுடைய உதவி உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு எப்பவும் தேவைங்க. உங்கள் ஆதரவோடு இயங்கி வரும் ஸ்ரீமதி அறக்கட்டளைக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன உதவிகளை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.